ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரவு வணக்கம். நான் இன்னும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய நைட் மெனு தான் சொல்ல போகிறேன். நான் வந்து ரொம்ப சத்தான சாப்பாடாக சாப்பிட போகிறேன். பருப்பு சாப்பாடு, இட்லி, புதினா சட்னி. நைட் மட்டும் என்றைக்குமே நண்பர்களே அளவோடு சாப்பிடுங்க. ஆனால் அதுக்காக சாப்பிடாம இருந்துடாதீங்க. இது வந்து ரொம்ப சத்தான சாப்பாடு, அளவாக சாப்பிட போகிறேன். அதுக்கு தான் உங்களுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நைட் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி ரெகுலராக நான் சாப்பிட்ற மெனு உங்களுக்கு நான் போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதை பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க நண்பர்களே. ஓகே பை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே. Good night, take care, sweet dreams.